வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு தேர்வுக்கான நேரம் வந்தாச்சு. ஸோ முத்தெடுக்கவா 2025க்கான முதல் தேர்வு, சரியா? பார்க்கலாமா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே நான் உங்களுக்கு ஒரு நிமிடம் டைம் தரேன், ஓகேவா? போதும் தானே? ஒரு நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ளே நீங்கள் யோசித்து அப்பப்போவே நீங்கள் ஆன்சர் உங்களுடைய இதில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோடைய எண்ட்லேயே நான் உங்களுக்கு ஆன்சரும் சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ நம்ம இப்போ டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஸோ இப்போது கரெக்டாக 30 செகண்ட் ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், கோடிட்ட இடம் நிரப்புக. முதல் கொஸ்டின், மரியாளிடத்தில் டேஸ் டேஸ் ஆவியினால் உண்டானது. இதற்கான உங்களுடைய 30 செகண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இரண்டாவது கேள்வி, எலியூத் டேஸை பெற்றான். உங்களுக்கான டைமிங் தொடங்கியிருக்கு. அடுத்த பகுதி, சரியான விடையை தேர்ந்தெடு. முதலாவது கொஸ்டின், ஆஹிம் யாரை பெற்றான்? Option A Zadok, option B Eliud, option C Eliakim, option D Azor. So உங்களுக்கு இதுக்கு 10 செகண்ட் டைம் தரேன், ஓகேவா? ஸ்டார்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், யூதாவின் பூட்டன் யார்? ஆப்ஷன் ஏ யாக்கோபு, ஆப்ஷன் பி ஈசாக்கு, option C Abraham, option D Nahor. உங்களுக்கான 10 செகண்ட். நெக்ஸ்ட் பகுதிக்கு போயிடலாம். பொறுத்துக, சரியா? ஸோ ஃபஸ்ட் இந்த சைடில் உள்ளது, அதாவது உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளதை சொல்கிறேன். ஆராம், யோசபாத், ஆசோர், ஆமோன். இதே இது right hand side. Option A Josiah, B Zadok, C Amminadab, D Joram, சரியா? ஸோ இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன், சரியா? நீங்கள் யோசித்து சீக்கிரமாக பொறுத்திடுங்க.
Next one, சரியா தவறா? முதல் கொஸ்டின், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி இரு குமாரனை பெறுவாள். இதற்கு உங்களுக்கு 5 செகண்ட் போதும்னு நினைக்கிறேன். Time start now. Next question, தாவீது ராஜாவின் தாத்தா ஓபேத். உங்களுக்கான 5 செகண்ட். ஸோ எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு குறுக்கெழுத்து புதிர். முதல் கொஸ்டின், தாவீதின் குமாரனாகிய டேஸ் என கர்த்தருடைய தூதன் அழைத்தான். முதல் இது இடமிருந்து வலம் வரை, சரியா? ஸோ இதுக்கு உங்களுக்கு ஒரு 30 செகண்ட் தரேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆமோன் யாரை பெற்றான்? மேலிருந்து கீழ், சரியா? ஆமோன் யாரை பெற்றான்? உங்களுக்கான 30 செகண்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொது வினாவும் உங்களுக்கு நான் கேட்டிருக்கேன். உங்களால் எழுத முடியுதான்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஸோ கொஸ்டின் நம்பர் 1, தாவீது ராஜா முதல் யோசியா வரையிலான 14 தலைமுறையை எழுது. சரியா? உங்களுக்கு நான் இதுக்கு 10 நிமிஷம் தரேன். சரியா? நான் உங்களுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதை உங்களால் எழுத முடியுமா, ரீகால் பண்ண முடியுதான்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் தரேன்.
ஸோ இன்னும் 2 நிமிஷம் இருக்குது.
உங்களுக்கான 10 நிமிடங்கள் முடிந்துவிட்டது. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துடலாம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், கோடிட்ட இடம் நிரப்புகளை முதல் கொஸ்டினுக்கு ஆன்சர் உற்பத்தியாய் இருக்கிறது, அப்புறம் பரிசுத்த. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வாசிக்கிறேன். மரியாளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது, சரியா? ஸோ உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ரெண்டுமே நீங்கள் சரியாக எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே 2 மார்க்ஸ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எலியூத் எலையாசாரை பெற்றான், சரியா? எலியூத் எலையாசாரை பெற்றான். ஸோ இதற்கு 1 மார்க், மொத்தம் 3 மார்க், சரியா? ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருந்து உங்களுக்குள்ள மார்க்கை போடுங்க, சரியா? நம்மளை பற்றி நமக்கு கரெக்டாக தெரிஞ்சால் தான் நெக்ஸ்ட் இதில் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ நிறைய மார்க் வாங்கணும், நல்ல மார்க் வாங்கணும்னு சொல்லிட்டு மாற்றியெல்லாம் போடாதுங்க, போட மாட்டீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் இது சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட், ஆஹிம் யாரை பெற்றான்? யாரை பெற்றிருப்பாங்க? எலியூத். இதுக்கு ஒரு கொஸ்டின் 1 மார்க், ஓகேவா? நெக்ஸ்ட், யூதாவின் பூட்டன் யார்? யூதாவின் பூட்டன் யாராக இருக்கும்? ஆபிரகாம், சரியா? யூதாவின் பூட்டன் யார்? ஆபிரகாம். இந்த ரெண்டு கொஸ்டினுமே நீங்கள் சரியாக எழுதிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துக, சரியா? ஆராம், ஆராமுடைய மகன் யார்? அம்மினதாப். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின், யோசபாத். யோசபாத்தின் மகன் யார்? யோராம். மூன்றாவது ஆசோர். ஆசோரின் மகன் யாரு? சாதோக்கு. நான்காவது கொஸ்டின் ஆமோன். ஆமோனின் மகன் யோசியா. நான்கும் சரியாக இருந்தால் 4 மார்க் உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க, சரியா? நெக்ஸ்ட்டு சரியா தவறா. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி இரு குமாரனை பெறுவாள். இரு கிடையாது, ஒரு குமாரனை பெறுவாள். ஸோ ஆன்சர் வந்து தவறு. செகண்ட் கொஸ்டின், தாவீது ராஜாவின் தாத்தா ஓபேத், சரிதானா? சரி. ஸோ இந்த ரெண்டுக்கும் நீங்கள் கரெக்டாக எழுதிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு குறுக்கெழுத்து புதிர். தாவீதின் குமாரனாகிய டேஸ் என கர்த்தருடைய தூதன் அழைத்தான். யோசேப்பே. நெக்ஸ்ட்டு ஆமோன் யாரை பெற்றான்? யோசியா, சரிதானா? ஸோ இந்த ரெண்டும் சரியாக எழுதிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ் கொடுத்துக்கோங்க. ஒன்று சரின்னா 1 மார்க். நெக்ஸ்ட்டு பொதுவினா. தாவீது ராஜா முதல் யோசியா வரையிலான 14 தலைமுறையை எழுதுக.
ஆன்சர் தாவீது ராஜா, சாலமோன், ரெகொபெயாம், அபியா, ஆசா, யோசபாத், யோராம், உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா, மனாசே, ஆமோன், யோசியா. நான் கொஸ்டின்லேயே வந்து தாவீது ராஜாவும் யோசியாவும் கொடுத்துட்டேன், அப்படி தானே? ஸோ மீதி 12ம் நீங்கள் சரியாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா 12 மார்க் உங்களுக்கு கொடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று விட்டுட்டீங்க இல்லை தப்பாக எழுதிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கோங்க, சரியா? ஸோ ஒரு இது கரெக்டாக எழுதிங்கன்னா ஒரு மார்க், அந்த மாதிரி. அப்போ 12 தலைமுறைகளுக்கு 12 மார்க், ஓகேவா? ஸோ இப்போது நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். அந்த டெலிகிராம் லிங்க்லேயும் சொல்லலாம், இல்லது கமெண்ட்லேயும் சொல்லிக்கலாம், இல்லது உங்களுக்கு நீங்களே சபாஸ் போட்டுக்கோங்க, சரியா? ஸோ நமக்கு டெஸ்ட்டு முடிஞ்சாச்சு. ஸோ ஈவினிங் 5 ஓ கிளாக்குக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் லெசனுடைய வீடியோஸ் வரும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு இது கேட்குறேன். என்னென்னா, இந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணலாமா? அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் அந்த கொஸ்டின் மட்டும் ஒரு பிரிண்ட் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மில் உங்களுக்கு தந்து அதுக்கப்புறமா நீங்கள் டெஸ்ட் எழுதி ஆன்சர் அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் தனியாக பிடிஎஃப் போடவா, இல்லை இதே இது கண்டினியூ பண்ணலாமானையும் உங்களுடைய சஜஷனையும் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க, ஓகேவா? Thank you.